ஈந்திடவே மாயவரும் தங்க தாலி, ரத்தின ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ, மகதரும யுகம் வாழ, மாதும் வாழ, புவி தருமமது தழைத்து வாழ, ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ, சாந்த குல சான்றோர்கள் தழைத்து வாழ,
தாலி மிக வாழ என்று தரித்தார் தாலி.
வீசும் தாலி என்னைக்குமே மாய்ந்து போகாமல் அந்த தாலி வாழ வேண்டும். மகா தர்மம், அந்த தர்மயுக வாழ்வும் வாழ வேண்டும். இந்த புவியில் தர்மம் அது என்றும் தழைத்து வாழ வேண்டும். ஈசர் முதல் இந்த சான்றோர் குல மக்கள் எல்லோரும் தழைத்து வாழ வாழ என்று சொல்லி தாலி மிக தரித்தார். தாலி தரித்துவிட்டு தெரு வீதியாக ஐயாவும் அம்மாவும் வருகின்றார்கள். அந்த நேரத்திலே ஐயா கேட்கின்ற கேள்விகளுக்கு அம்மைமார் பதில் சொல்லுகிறார்கள். அம்மைமார் கேட்கின்ற கேள்விகளுக்கு ஐயா பதில் சொல்லுகிறார்கள். தெருவீதி நாம் வருவோம் எந்தன் தேவிமாரே கன்னி நாயகமே, மருவினிய கன்னியரே பதி வலங்கள் சுற்றி நாம் வருவோம்.
கண்மணியே காரணரே ஓகோ, காயாம்பூ மேனியரே, மண்ணேழும் அளந்தவரே ஓஹோ, மாயவரே வலம்